இல்ல, என் paper id 248. நீ எங்கல இருக்க? இல்ல, நீ எல்லாம் சோத்த திங்கியா, இல்ல வேற எதையும் திங்கியா?
நேற்று தான் கணேசா புரோட்டா சாப்பிட்டேன். அதுவும் பார்டர் புரோட்டா சாப்பிட்டேன். நல்லா அருமையாக இருந்துச்சு கணேசா.
எந்த வீடியோ போட்டாலும் கொண்டு கக்கூசு போற இடம் இல்ல கொல்லைக்கு போற இடத்துல கொண்டு வைக்கான்.
அது வேற ஒன்றும் இல்லை, உன் முகத்தை பார்த்து எனக்கு அதான் தோணுச்சு, அதான் கொண்டு போய் வச்சேன்.
நேத்தா முந்தானத்து சாதனா கூட போட்ட வீடியோவை கொண்டு மூணு உட்கார வச்சிருக்கான் சந்தில. மூத்திரம் என் வாயில என்னமோ வந்துட்டு போகுது. அடுத்து இன்னொன்னு, அது என்ன வீடியோ தெரியல, நான் சாப்பிடுற மாதிரி வீடியோ. அது சாதனா மேல இருக்கா, கீழே கக்கூசு ரூம்பு, கக்கூசு ரூம்ல கொண்டு வச்சிருக்கான். எந்த வீடியோ போட்டாலும் இந்த மாதிரி தான் பண்ணுதான். இல்ல எவனாவது ஒரு மானங்கட்ட இங்க நக்கி போயிருக்கான், அவங்ககிட்ட கொண்டு கோத்து விடுதான். இல்ல நீ உன் மண்டையில மூளை இருக்கிறது இருக்கா இல்லையா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
முடி இருக்குது, முடியில் பேன் இருக்குது, எல்லாமே இருக்குது கணேசா.
ஆ? சோறு திங்க வீடியோவையும் காப்பி குடிக்க வீடியோவையும் என்னென்ன வேலை பண்ணணுமோ அவ்வளவு வேலை பண்ண. சாதனாட்ட போய் கழுவி வாங்கி குடியில போ, ஊத்துவான் உனக்கு வாயில மண்ணாங்கட்டிய. வாயில எனக்கு என்னமா தான் வந்துட்டு போகுது. மனுஷ பிறவியா இப்ப நீலாம்? சீ.